மீண்டும் ஒரு கலைமுற்றத்தினூடாக உங்களை சந்திக்கின்றோம் நேயர்களே.
ரி க ம த த ப ப ம க ம க ம ப ப ம க ரி க ரி க ம க ரி ச ச ரி க ம கலை முற்றம் தனி த த ப ம ப த நி ச த நி த ப ம ப த நி ச த நி ச ரி க ரி ம க ரி த நி கலை முற்றம் ரி க ம க க ரி ச ம க ரி ச நி ச ரி க ம க ம ரி ம க க ம ரி க ரி ச க ரி ச நி ரி ச நி த ப ம ப த நி ச ரி க கலை முற்றம்.
சென்ற கலைமுற்றத்தின் தொடர்ச்சியாக கலைமாமணி, பிரம்மகான சாம்ராட், மதுரகான சிரோன்மணி, நாம சங்கீர்த்தன ரத்ன என பல பட்டங்களை பெற்றவரும் தமிழ் கசல், கர்நாடக இசை, ஹிந்துஸ்தானி இசை, பஜன், இப்போது இசைக்கு ஏது இல்லை என பல பரிணாமங்களை பாடி வரும் அபார கலைஞர் ஓ எஸ் அருண் அவர்களை கலையத்திலே சந்திக்கின்றோம். வணக்கம் ஓ எஸ் அருண் அவர்களே.
சந்தோஷ கணமொன்றில் வந்துதித்த கற்பனையோ என் தேவியாகவென்றே இறங்கி வந்த பொற்சிலையோ என் தேவியாகவென்றே இறங்கி வந்த
முன்னைய காலத்திலே ஒரு வித்தியை கற்க வேண்டுமானால் ஒரு குருவிடம் சென்று அந்த குருவின் தாழ் பணிந்து அவருக்கு சேவைகள் செய்து அவர் சொல்லிக் கொடுக்கும் போது அதை கற்று ஒரு வருடக்கணக்காக அந்த வித்தியை பயில்வார்கள் அவரோடு இருந்து. பின்பு அது மாறி குருவின் இடத்துக்கு சென்று ஒரு மனத்தியாலங்கள் இருந்து அவரிடம் படித்து விட்டு வந்து அதை அபியாசம் செய்து பாடும் நிலை இருந்தது. இப்போது இன்டர்நெட்டு கூடாக படிக்கிறார்கள். குரு எங்கோ தொலைவில், மாணவர்கள் எங்கோ ஒரு இடத்தில். இப்படி படிக்கும் அந்த நிலை சங்கீதத்தை பொறுத்தவரையிலே அவர்களை அந்த உண்மையான சங்கீதத்தை உணர்ந்து படிக்கும் நிலைக்கு எடுத்து செல்லுமா?
I don't think so, because என்னதான் இருந்தாலும் நீங்கள் நேராக குருட்ட உட்காந்து கற்றுக்கிற மாதிரி வராது. சில நுணுக்கங்கள் சொல்லுவோம், இந்த பிரயோகம் அப்படி இருக்கலாம், அந்த பிரயோகம் அப்படி இருக்கலாம்னு சொல்லலாம். அது இந்த தொலைபேசியில் உங்களுக்கு கேட்டால் கூட அது நேர, அதாவது அந்த நிறைய விஷயங்கள் அதை கற்றுனா தான் புரியும். அதாவது வழி நிமிடங்கள் எந்த ராகத்துக்கு எப்படி பாடணும், இந்த பிரயோகம் எப்படி பண்ணணும், வாய்ஸ் மாடுலேஷன், இதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய விஷயம் சொல்கிறதுக்கு நேரே இருந்தால் தான் சார் பெட்டர். இந்த இன்டர்நெட்டு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஏதாவது இப்போ ஒன்றுமே நூறு நேரத்துக்கு ஏதோ ஆரம்பிக்கலாமா தான். It is not a permanent solution for learning அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து விஞ்ஞானத்துக்கு கூடிய விஞ்ஞானம் இப்போ நிறையா வளர்ந்துருக்குங்கிறதுக்கு வேணால் நம்ம ஏதோ பண்ணுறோமே தவிர அதை வந்து நம்ம வந்து சாஸ்வதமாக நினச்சிட்டு அதே நம்பின்னு இருக்க முடியாது. ஒரு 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 டீச்சர்கிட்ட ஈவன் ஏன் வெளிநாட்டில் இங்கே இருக்கிறவாளும் போய் டீச்சர்கிட்ட தானே கற்றுக்கிறா. இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருந்தாலும் இங்கே இருக்கிறவாள்லாம் கூட போய் நேரம் தான் நேர்முக நேர்முகமாக தான் போய் கற்றுக்கிறா. நேரம் தான் உட்காந்து உட்காந்து தான் பாட பாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு இது வராது. ஏன்னா ஒரு கமக்கம் சொல்லணும், அப்படின்னு நான் ஃபோனில் சொன்னேன்னா அவள் பாடும்போது அவள்கிட்ட சொல்லலாம், இல்லைம்மா இந்த ரீலேருந்து அதை கொண்டு வா, தாலேருந்து கொண்டு வான்னு சொல்லும் போது ஓரளவு சொல்ல, அது பாடி காமிச்சு நேர பண்ணுற ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதில் வராது. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வேறு இருக்கலாம். நேரம் போது உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கிடையாது. குருக்கு நேரம் கொண்டா ஒரு பவ ப இது இருக்கும். என்ன இருந்தாலும் தொலைபேசி தான், தொலைபேசியில் மூஞ்சி தெரிய போகிறது இல்லையே, இப்போ ஃபோனில் தானே பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கலாம். ஆர் வெப் கேமரா தான் ஓரளவுக்கு தானே பொசிஷன், நீ நகர்ந்தா தெரியாதே, அந்த அளவுக்கு எங்கே போனாலும் ஃபாலோ பண்ணுறது அடுத்த ஸ்டெப் வருமோ விஞ்ஞானம், அதுக்கும் தெரியாது எனக்கு. ஸோ எனக்கு அதில் அவ்வளோ அவ்வளோ இது இல்லை. நேரம் கற்றுனா தான்.
சில ராகங்கள் மென்மையான ராகங்கள், ஆனால் அவர்கள் வடக்கிலே ஆகிர் பைரவி, ஹம்சானந்தி, பாகேஸ்ரீ போன்ற ராகங்கள் மணிக்கணக்காக பாடுகிறார்களாம். ஆனால் கர்நாடக சங்கீத வித்தகர்களோ இது பாடுவதற்கு பிரதான கிருதியாக எடுத்து பாடுவதற்கேற்ற ராகங்கள் அல்ல என்று ஒதுக்கி விடுகிறார்கள். என்ன காரணம்?
பாட முடியாமல் இல்லை, பாடக்கூடாதுன்னு இல்லை, ஏன் பாடுறது இல்லைன்னு கேட்குறீங்க எனக்கு. அதாவது இப்போ ஒரு பாகேஸ்ரீலேயோ மதுவந்திலேயோ ஒரு மெயின் பீஸ் அமையலை இது வரைக்கும். இது வந்து இதோட பேரண்ட் ராகமே நம்மள்ட்ட தானே இருக்கு, தர்மவதி. சரி க ம ப த நி ச ச நி த ப ம க ரே ச சம்பூர்ணமாக பாடின தர்மவதி. இதில் பிறந்த ராகம் தானே மதுவந்தி. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இந்த குழந்தை பெற்று இங்கே கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன், தத்தெடுத்துருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து மதுவந்திங்கிற ஒரு ராகத்தில் வந்து இப்போ நமக்கு நம்மள்ட்ட அந்த மாதிரி ஒரு ஒரு காம்போதில் எவரி மாட்ட ஓரங்க சாயி அல்டானாக்கா நன்னுப்பாலிம்ப மோகனத்தில் மோகனராமா அல்டானாக்கா ஒரு காணக்கோடி அல்டானாக்கா வந்து ஒரு காவா வா வராளியில் இந்த மாதிரி வந்து ஒரு ஹெவி, அதாவது அந்த ரெண்டு கல சௌக்கம் பாடி நிறவல் பண்ணி ஸ்வரம் பாடும்படியான ஒரு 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 இது இப்போ வந்து இப்போ நாங்கள் பாடுறோம் இல்லையா, பழனி மலை உறையும் முருகா பாடுறோம்ல, அங்கே திடீர்னு பாடுறோம் மபதரி சரிகான்னு பாடுறோம். திடீர்னு மூடு இருந்ததுன்னா கரி கம கம பத பத மபதரி பதரி தடி ச சரி கரி த கரி தரி தனி பழனி மலை உறையும் முருகா அங்கே சுரம் பாடுறோம். அது திசுறோம் த சரி த சனி த பதனி பழனி மலை உறையும் முருகா திசுற மாதிரி பாடுறோம். அப்படியே காவடி எடுக்கிற மாதிரி பாடுறோம். ப பத ப தனி பத தனி த தனி ரித ரித த சரி தனி நித நித தனி த ப பத பழனி மலை உறையும் முருகா. அதுக்கு உடனே அப்படியே இந்த காவடி இப்படியே தக்க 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 தக்கன்னு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிகள் குறிப்பிடுகள் அமையல. சரி, அன்பா அது என்னத்தினால அமையலைங்கிறது எனக்கு தெரியல, இல்லை அதனால அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ரெண்டாவது நான் இப்படி கேட்குறேனே, அதெல்லாம் நாங்கள் பாடுறதில்ல. இந்துஸ்தான சங்கீதத்தில் ஒரு தை அசாவேரி பாடுறாங்களா, ஒரு தன்யாசி பா நம்ம தன்யாசி பாடுறாங்களா, நம்ம அசாவேரி பாடுறாங்களா, அவங்க வந்து ஒரு தோடி பாடுறாங்களா, அவங்க வந்து ஒரு ச சங்கராபரணம் பாடுறாங்களா, காம்போதி பாடுறாங்களா, சஹானா பாடுறாங்களா, கேதார கொள்ளை பாடுறாங்களா, ரீதி கொள்ளை பாடுறாங்களா, ஏன் பாடவில்லை? இதே கொஸ்டின் கேட்கலாம் இல்லையா நம்மளும். ஸோ அதனால் வந்து இல்லை இல்லை இது விளக்கம் இல்லை இது சார், இது அது ஒரு ஒரு சிஸ்டத்துக்குன்னு ஒரு ராகாசுன்னு இருக்குது.
விளக்க நீங்கள் தான் சொல்லணும்.
இதில் போய் அது ஏன் இல்லைன்னு கேட்கணுன்னாக்க ஆப்வியஸ்லி அந்த சிஸ்டத்துக்கு இந்த இந்த ராகாஸ் இல்லை. Because these ragas are more gamaka orient. See, அது என்ன ஆகிடும் ஒரு இதில் கொண்டு இப்போ ரொம்ப அனலைஸ் பண்ணினோன்னா என்னோட என்னோட honest and sincere opinion, if you analyse too much என்ன ஆகிடும், it only leads to comparison and you know confrontation and other things. I rather believe in harmony and rather believe in you know எதையும் அதையும் ரசிக்கிறது இதையும் ரசிக்கிறது இதுலேயும் பாடுறது அதுலேயும் பாடுறது அப்படின்ற ஒரு லெவலில் எனக்கு. பட் ஆஃப்டர் நான் பாடுவேன் சார் என் கச்சேரியில். அஃப்கோர்ஸ் பாகேஸ்வரி பாடினது கிடையாதுன்னா சுபவந்துராலை பாடுவேன், பிருந்தாவன சாரங்க பாடுவேன், மெயின் பாடுவேன். இப்போ இங்கே சூரில் பாடியிருக்கேன் நான். ஆனால் நீங்கள் சொல்கிறது அது ப்ராப்ளமும் இருக்குது சார். நான் சுபவந்துராலை மாதிரி பாடனா பா நல்லா பாடினேன், இந்துஸ்தானி மாதிரி பாடினான் அப்படிம்பாங்க. இத்தனைக்கு நான் சுபவந்துராலை பாடி என்ன தெரியுமா, தியாகராஜ கீர்த்தனை பாடுவேன். சுபவந்துராலைக்கு ஒரு ராகத்துக்கு ஒரு சாயா இருக்குல்ல, நீ அதை பந்துராலை மாதிரி பாடினீன்னா சுபவந்துராலே பாடினோன்னா இந்துஸ்தானி மாதிரி இருக்கும்பாங்க, பந்துராலே பாடினா பந்துராளி சாயல் அடிக்கிறதும்பாங்க. என்னத்தை சொல்ற, ஒரு அவளுக்குள்ளே தன்னைத்தானே கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க சில பேர்லாம். அதெல்லாம் அதை விட்டு வெளியில் வந்தால் தான் வந்து சங்கீதத்தை ஒரு ஹோல் ரெஸ்ட்டாக போகும், மேற்கொண்டு வரத்துக்கு, மேற்கொண்டு விருத்தி அடையிறதுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு it's kind of what is how how one how one evolves in music அப்படிங்கிறதுக்கு ஒரு இது. சில பேர் ஒரு ஹேவஸ் மைண்ட் செட், அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நானே சில ராகங்கள் டெலிபரேட்டாக பாடுறது கிடையாது. என்ன தான் பாடினாலும் பாடுனா பாடினா முசிறி பாடணும், கேட்கணும். நான் சார் இப்போ நாய் பாடினது வேஸ்ட் தானே பண்ணேன். அவர் அங்கே இருக்கிற அங்கே போய் கேட்க முடியுமா? அதாவது I respect old people. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல விரும்புகிறேன். என்னோட சங்கீத அனுபவத்தில் சொல்கிறேன், என்னோடய கரியர் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வீட்டில் கேட்குற பாட்டுகள் வந்து only old school of music. நான் கேட்குறது ஆலத்தூர் பிரதர்ஸ், மதுரை மணி ஐயர், ஜிஎன்பி, இந்த மாதிரி பாட்டுகள் தான் நான் கேட்பேன்.
நான் அதை வந்து அப்படியே பாடுறது கிடையாது, வேணுட்டு தான் பாடுறது கிடையாது. எனக்கு தெரியும் என்ன பாடினாலும் அங்கே தான் போகும் கிரெடிட், என்ன தான் பாடினாலும் அந்த நமக்கு வந்து அந்த இது வர. So you have to find you have to have your own style. அதுதான் நான் எல்லா கலைஞர்களுக்கும் சொல்கிறேன், யாரையும் காப்பி அடிக்காதீங்க. You can have inspiration, inspire ஆகலாம். ஆனால் வந்து அட்டை காப்பி அடித்து அதே மாதிரி பண்ண பிரயோஜனம் இல்லை. நீங்கள் ரெண்டு மணி நேரம் மூணு எட்டு மணி நேரம் கூட பாடு, கச்சேரி முடிஞ்ச அப்புறம் அப்படியே அவர் மாதிரி பாடுங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. கிரெடிட் முழுக்க யாருக்கும். அதனால வந்து நம்மளோட இண்டிவிஜுவல் அப்ரோச் வேணும், ஒரிஜினாலிட்டி வேணும். அதுக்குள்ளே எவ்வளோ வேணால் பண்ணலாமே. So that's why my idea is to have your own style, your own niche in the field of Carnatic music. நம்ம ஒரு ராகத்தை மாற்ற வேண்டாம், ஸ்வரங்க இலக்கணத்துலேருந்து வெளியே விலக வேண்டாம். ஸோ பண்ணலாமே, அதுதான் என்னுடைய இது. ஸோ இது மாதிரி சுக சூப்பர் பாடுவேன். பாடிட்டு என்னாಳು பூரக உந்துவோ ஸ்ரீராம எவரோ அடிகவரோ லேரா ஸ்ரீராம என்னாಳು ஊரக உந்துவோ. இதில் தரவேல் பண்ணுவோம், ஸ்வரம் பாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி ச தீட்சிதரோட பாட்டு சௌந்தரராஜம்னு ஒரு பாட்டு பாடுவோம், பிருந்தாவன சாரங்கால ராகம் ஃபுல்லாக எலாபரேட்டாக. ஏன்னா அவர் அவர் தீட்சிதரே நிறையா பாட்டுகள் வந்து இந்துஸ்தானி ஸ்டைலில் பண்ணியிருக்கார். இப்போ ஜம்பு பத்தி ஜம்பு தே துருப்பத் ஸ்டைலில் பண்ணியிருப்பார். துருப்பத்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒரு மியூசிக்கல் ஃபார்ம் இருக்குது இந்துஸ்தானி மியூசிக், அந்த ஸ்டைலில் பண்ணியிருப்பார் நிறைய பாட்டுகள். அவர் நிறையா கொஞ்சம் பனாரஸில் இருந்தார் தீட்சிதங்கிறதுனால அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ அவருக்கே இருக்கும்போது நாங்கள்லாம் பிறந்து வளர்ந்து டெல்லியில் பிறந்து வளர்ந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால் தப்பு இல்லையே அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
வானில் முகிலோடும் மாம்பூவில் குளிர் வீசும், நெஞ்சில் நிழலாடும், விழிநீரில் முகம் தோன்றும். வானில் முகிலோடும் மாம்பூவில் குளிர் வீசும், நெஞ்சில் நிழலாடும், விழிநீரில் முகம் தோன்றும். சொல்லாமல் பிரிந்த காலங்கள் தோறும் யார் மீது யார் கோபம், சொல்லாமல் பிரிந்த காலங்கள் தோறும் யார் மீது யார் கோபம், சொல்லாமல் பிரிந்த காலங்கள் தோறும் யார் மீது யார் கோபம், யார் மீது யார் கோபம், யார் மீது யார் கோபம்.
நீங்கள் கூறுகின்றீர்கள் அந்த ராகங்களுக்கு பாகேஸ்வரி, ஹம்சானந்தி போன்ற ராகங்களிலே நல்ல சாகித்யங்களை கொண்ட கீர்த்திகள் அமையவில்லை, அதனால் தான் அந்த ராகங்களை எடுப்பதில்லை என்று சொல்லி.
வானில் முகிலோடு மாம்பூவில் குளிர் வீசும், நெஞ்சில் நிழலாடும், விழி நீரில் முகம் தோன்றும்.
ஒரு ராகத்தை சரியாக புரிந்து கொண்டவர், அந்த ராகத்தின் சுரங்களை தெரிந்து கொண்டவர், அந்த ராகத்தை ஆலாபனை செய்து கற்பனாசுரன் சொல்லி பாடும் வித்தகம் வித்தகனை வித்தகம் உள்ளவர், தானாகவே அந்த சாகித்யத்தை எழுதி பாடலை பாடலாமே. பாடல் என்பது நாதத்தை காவி செல்லும் ஒரு காவிதான். அந்த வகையிலே புதியொரு பாடலை எழுதி அதற்கு அந்த ராகத்தை எடுத்து மணிக்கணக்காக பாடக்கூடாது.
பழைய பாடல்களை விட்டு நம் பழைய பாடல்களையும் நம்பி பாடினா பெட்டர்னு எனக்கு தோன்றுறது. ஏன்னா புது பாடல்கள் வந்து கேட்டலாம். There is a difference between composing and being a வாக்கியக்காரா. வாக்கியக்காராங்கிறது வந்து வாக்கியக்காரா கம்போசர் தான், ஆனால் வாக்கியக்காராவோட ஆக்சுவல் அர்த்தம் வேறு. அவளுக்கு வந்து ஞானம் வந்து சங்கீதம் பாஷா ஞானமும் இருக்கணும், ஸ்வர ஞானமும் இருக்கணும், எல்லாம் இருக்கணும். அந்த ஒரு சேஸ்ட் லாங்குவேஜ் இப்போ வரதில்லை. அந்த ஒரு இப்போ ஒரு தீட்சிதர் கிருதி is so scholarly. அதே மாதிரி தியாகராஜரோட இது வந்து Thyagarajar has really experimented music இந்த தாளத்தில். அதாவது அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, வெவ்வேறு காலப்பிரமாணங்களில் பண்ணியிருக்கார். ஒரு கலர் பாட், ஒரு கலர் ஒரு கலர்னு ஒரு தாளத்தில், ரெண்டு கலர் தாளத்தில், ஒன்றரை ரெண்டு கட்டாங்காலம் சொல்லுவோம். அந்த ஒன்றரை பண்ணுறது தான் தியாகராஜ கீர்த்தனை தான். ஒன்றரை தள்ளி பாடுறதெல்லாம் தியாகராஜ. புரோபரம ரகுராம புரோபரம அது மாதிரி பண்ணியிருக்கார். அத்தித்தம் செடே பூத்திமானுர, சாகித்யத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறது. செடே பூத்திமானுர மனச செடே பூத்தி மானுர. ஏன்னு என்ன நான் சொல்கிறேன்னா அது ஒன்று. இதெல்லாம் வந்து I'm talking about the scholarly approach of these composers, வாக்கியக்காரஸ். Besides this, இவங்கெல்லாம் வந்து தன் சங்கீதத்தில் கம்போஸ் பண்ணும்போது தன்னோட இதை வந்து இதை வச்சு பொழைப்பாக வச்சு நடத்தலை.
அவங்க புண்ணியத்தை நாங்களாம் தான் பழுப்பாடு எடுத்து நடத்திட்டு இருக்கோம். அதான் உண்மை. அவங்க வந்து it was a way of life for them. உதாரணம் உஞ்சி ஒருத்தர் it was an offering for the for Thyagaraja or Dikshitar, அந்த மாதிரி இருந்தாங்க. உபாசக்கராக இருந்தாங்க, சங்கீத உபாசக்கரை வேலை அப்படி இருந்தாங்க. அவங்களோட லாங்குவேஜ், அவங்களோட அனுபவம், அந்த ஒரு அந்த ஒரு கிளாஸ், you know what I mean, அந்த ஒரு சுப்ரீம் கிளாஸ் இல்லை லெவலில் இப்போ எழுத எழுதுறாங்களான்னு தெரியல எனக்கு. I'm not too sure. நன்னா இருக்கலாம் அந்த level, you cannot compare that. இது நன்னா இருக்குன்னாக்க that doesn't mean that you can equal that with uh, compare, even think about comparing such compositions with Tyagaraja or Dikshitar or Shama Shastri or அந்த மும்மு பெரியவா. ஆகையினால நான் என்ன ஃபீல் பண்ணுறேன், ஏதான ஒரு சேஞ்சுக்கு சரி, ஒரு சின்ன பாட்டு ஏதான எழுதலாம், ஒரு நாலு வரி எழுதலாம், ஒரு ரெண்டு மாதிரி, பட் not as a ஒரு நான் சொல்கிற மாதிரி ஒரு ஸ்காலர்லி அப்ரோச் இருந்திருக்கு. ரெண்டு கடை சவுக்கமாக இந்த மாதிரி பாட முடியும், இந்த மாதிரி நிறைவேல், அந்த மாதிரி இந்த கா கம்போசர் கரண்ட் டேஸில் நான் எனக்கு தெரிஞ்ச அவ்வளவா இல்லை. மேபி இது அவள் அது மாதிரி கம்போஸ் பண்ணால் நடக்கலாம். இன்னும் இருந்தாலும் நமக்கு ரூட் அவள் தான் சார். ரூட்ஸை நம்ம மிஸ் பண்ண முடியும் முடியாது. You cannot miss the miss your roots. You cannot கண்ண you cannot stop singing old songs and compose new songs and sing only that. ஓரளவுக்கு பண்ணலாம், ஒரு சும்மா ஒரு டிஃப்ரெண்ட் ப்ரோக்ராம் பண்ணலாம். ஒரு இன்றைக்கி ஒரு தமிழ் இசை மாத்திரம் பாடுறேன், ஒரே தமிழ் பாட்டு. இன்றைக்கி நான் சம்ஸ்கிருதம் மாத்திரம் பாடுறேன், ஒரே சம்ஸ்கிருதம். இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி எந்த ஆர்கனைசேஷன் மலையாளமாக பாடுறேன்னா ஒரே சுவாதி திருநாள் அந்த மாதிரி பாடுறேன். அது மாதிரி வேணால் பண்ணலாம். கர்நாடிக் மியூசிக்னு வரும்போது மும்மூர்த்திகள்னு சொல்லியிருக்கோமே, அவளுக்கு அது we cannot afford to you know boycott or omit those compositions, their compositions. அது வழிகாட்டி. நீ இங்கே பாடுறோன்னு வீட்டில் ப்ராக்டிஸ் அதான் பாடியாகணும். ஓல்ட் ஸ்கூல் தான், அதுதான் பண்ணி தான் ஆகணும், அது வேறு வழி இல்லை. அதை கண்டம் பண்ணுறதுக்கு வேண்டிய ஒரு நெசசிட்டியும் இல்லை. என்னத்துக்காக கண்டம் பண்ணணும், எதுக்காக அது வேண்டாம்னு ஒத்துக்கணும், என்னத்தினால அது நல்லா இல்லையா, ஏன் அது எது நிறைய எவ்வளவோ நமக்கு தெரியாத பாடங்கள் இருக்குது சார். அதை வந்து கொண்டு வரலாம், நிறையா ராகத்தில் இருக்குது, அதெல்லாம் கொண்டு வரலாம், கொண்டு வந்து முயற்சி பண்ணி பண்ணலாம்.
நீங்கள் வட அமெரிக்க சுற்றுப்பயணத்திலே வந்திருக்கிறீர்கள், பல நகரங்களுக்கு சென்றிருக்கிறீர்கள். ரெண்டு மாத காலத்துக்குள் வெள்ளி சனி ஞாயிறு என்று ஓடி ஓடி கச்சேரி செய்திருக்கிறீர்கள். இங்கு பலரை சந்தித்திருப்பீர்கள், ரசிகர்கள், கலைஞர்கள், இசை பயிலும் மாணவர்கள். இவர்கள் எல்லோரையும் நீங்கள் பார்க்கும்போது வட அமெரிக்காவிலே மேற்கத்திய சூழலிலே இருக்கும் இவர்களையும் தென்னிந்தியாவிலே அந்த பாரம்பரியத்திலே சம்பிரதாயத்தோடு வாழும் அவர்களையும் ஒப்பிட்டு சொல்லுங்களேன்.
என்னுடைய அந்த நார்த் டு அமெரிக்கா டூர் அனுபவத்தில் நான் பார்த்தது என்னென்னா, இன்ஃபேக்ட் இங்கே பாரம்பரியம் ஒன்றும் குறைவாகவே நான் பார்க்கல. எங்கே போனாலும் எந்த வீட்டில் போனாலும், நாங்கள் இந்த இருக்க தங்கின இடத்துல நம்ம பார்கவி சுந்தரராஜன் நியூ ஜெர்சிலேருந்து அவங்க தான் நம்மளை ஐஏசிஆர் எஃப் இங்க் அவங்க தான் Indian Indo American Cultural Religious Foundation அவங்க தான் நம்மளை வர வச்சுருக்காங்க. இங்கே நான் அவங்களுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இவ்வளோ ஒரு அனுபவம், இவ்வளோ பேரை ஒரு பார்க்கக்கூடியான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு. ஒரு ஒரு ஃபேமிலியில் போனோன்னாக்கா எல்லாம் நல்ல இடத்துல போட்டிருந்தாங்க. எல்லோரும் ஃபேமிலியில் இந்த பையன் இருந்த மகனாக இருந்தானாக்கா அவன் வந்து மிருதங்க பாட்டை பாடுவான், டாட்டராக இருந்தால் நிச்சயமாக வீணாட்ட டான்ஸ், அந்த மாதிரி தான் எல்லா ஃபேமிலியிலும் பார்த்துருக்கேன். நம்ம ஊரில் இன்ஃபேக்ட் சொல்ல போனால் சில குழந்தைகள் இங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் வீட்டில் அப்படியே வளர்த்துருக்காங்க. அந்த குழந்தைகள்லாம் ஸ்லோகம் கிளாஸ் போகிறது, பால் விகாஸ் அப்படிங்கிறது, எல்லா குழந்தைகள்லாம் வந்து தமிழ் பேசுகிறது நன்னா, தமிழ் ரொம்ப நன்னா பேசுகிறது. இந்த இன்ஃபேக்ட் அழகாக கச்சேரிக்கு எப்படி வரணுமோ அப்படி வருது. சில இன்ஃபேக்ட் இவ்வளோ கூட சொல்லலாம், சென்னையிலுக்கு எப்படி இருப்பீங்கன்னாங்க, இன்ஃபேக்ட் சென்னையில் கூட சிலது இந்த மாதிரி இல்லை இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ஒரு இந்த பாரம்பரியத்தை காக்குறாங்க. ஏன்னா ஊர் விட்டு தனியாக இருக்காங்க இல்லையா, அதனால் அதனாலேயே கூட இருக்கலாம். இவங்க திருப்பி இந்தியாவுக்கு வந்தால் அப்படி திருப்பி திருப்பி அப்படி ஒரு பரிமாறம் தானே, அதுலேயும் பரிமாறம் பாருங்க, கல்ச்சர்லையும் பரிமாறு. நம்ம இதை இங்கே நிறையா இடத்துக்கும் இங்கே இருக்கிறவா இங்கே இருக்கிறவா அங்கே இந்தியன்ஸ் நிறையா எடுத்துக்கிறாங்க. ஒருவேளை இவங்க அங்கே வந்தால் இவங்களும் அதுவாக பார்ப்பாங்கன்னு தெரில. ஆனால் ஒரு ஒரு வீட்லேயும் குழந்தைங்கள்லாம் அவ்வளோ நல்லா பாடுறது, அவ்வளோ நல்லா டான்ஸ் பண்ணுறது, அவ்வளோ ஒரு நான் பார்த்த சில குழந்தைங்கள்லாம் பாடி காமிச்சது எனக்கு. ஒரு குழந்தைங்கள்லாம் வந்து ராகம் சந்திரஜோதி பாடுத்து ஒரு பையன் ஆஸ்டினில், ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணு வந்து எந்துகுப்பத்தில் பாடுது சங்கராபரணம் சிகாகோ பாடி காமிச்சது. டான்ஸ் கற்றுக்கிறது அது அவள் அம்மா டான்ஸ் சொல்லி தராங்க. அதாவது ரொம்ப வியந்து போனேன் நான், அவ்வளோ இசைக்கிறாங்க. நேற்றுக்கு இந்த இது கனடாவில் பாருங்க, இந்த ப்ரோக்ராம் இசைக்கு இது எல்லையில் ப்ரோக்ராம் அத்தனை பேரும் அப்படியே அந்த மோர்சிங் வாசித்த பையன் அவ்வளோ நல்லா வாசிக்கிறான். கணக்கு எல்லாம் கணக்கு நான் அவனை பயந்துட்டு இருந்தேன் முதல்ல வாசிப்பாரு, ஓஹோன்னு வாசிச்சுட்டான் அந்த பையன். அதனால் வந்து if they should only continue their work, அவ்வளோதான் என்னோட அவளுக்கு கொடுக்குற அறிவுரை வந்து they should continue their work. இங்கே நிறைய கேட்குறாங்க சார், வார வாரம் இங்கே கச்சேரி நாங்கள் வந்து ஆர்டிஸ்ட் இங்கே வராங்க, அண்ட் நல்ல ஆர்டிஸ்ட் கொண்டு வராங்க, எல்லா top people are touring here. So நிறையா கேட்குற வாய்ப்பு இருக்குது, கேட்குறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அது சொல்லணும் இல்லையோ, இந்த குழந்தைகள் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் பேரண்ட்ஸ் தான். ரொம்ப மெனக்கெடுறாங்க. ஒரு குழந்தைகளுக்கு ஸ்விம்மிங் கிளாஸு, அந்த கிளாஸு பியானோ கிளாஸுங்கிறாங்க, வந்த உடனே டியூஷனுங்கிறாங்க, வந்த உடனே எங்கேங்கிறாங்க. நமக்கு இவ்வளோ எப்படி இவ்வளோ இவ்வளோ டைம் ஒதுக்குறாங்க குழந்தைகளுக்குங்கிறது தான் வியக்கமாக எனக்கு வே வேந்து போகிறேன் நான். சனி ஞாயிறம் நாங்கள்லாம் வந்து அப்படியே ஜம்முன்னு வீக் வீக்கெண்டோட ஜாலியாக இருக்கலாம்னு காலங்கர்த்தால எழுந்து ஸ்லோக கிளாஸ் கொண்டு போகிறாங்க, போயிட்டு வராங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே மத்தியானம் கொஞ்சம் ரெஸ்ட்டு, உடனே அடுத்தது உடனே சாயங்காலம் மண்டே மார்னிங்லேருந்து இப்போ ஸ்கூல்லாம் அவங்களுக்கு ஒர்க்காக ஏர்லி டின்னர், அப்படி ரொம்ப ஒரு மெட்டிகுலஸாக நடக்கிறது. இதுக்கு நடுவில் எங்கள் கச்சேரிக்கு போயிட்டு வராங்க, சங்கீதத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, சிடி போட்டு கேட்குறாங்க, டிவிடி போட்டு பார்க்குறாங்க. So it's it's amazing, it is amazing and it's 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 an eye opener for us.
இங்கே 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 இருக்கிற நம்ம தேசத்தில் வந்து இங்கே இருக்கிறவங்க தமிழ்காரங்க எல்லாருமே ரொம்ப ஒரு இசையிலையும் சரி நம்மளோட கல்ச்சர்லேயும் ரொம்ப ஒரு ஈடுபாடோடு இருக்காங்க. அதே மாதிரி கோவில், ஒரு கும்பாபிஷேகம், ஒரு கோவில் பூஜை அப்படின்னு அவ்வளோ நல்லா நடக்கிறது. ஸோ அமெரிக்கன் கல்ச்சர்லேருந்து அது அந்த அதில் விலகி இதில் தனியாக ரொம்ப தன்னோட தன்னோட பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காமல் அதை பாதுகாக்கிறாங்க. அவங்களுக்கு இப்படியே இருக்கணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன்.
நீங்கள் டொரண்டோவுக்கு இசைக்கு எது எல்லை நிகழ்ச்சியை பாட வந்த சமயத்திலே டிவியை அழைப்பு ஏற்று கலையத்துக்கு வந்து சங்கீதம் பற்றி பல தகவல்களை தந்ததோடு பாடி காட்டி விளக்கங்களையும் அளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வெள்ளி குளிக்கும் சூரியர்
வணக்கம்.
வெள்ளி குளிக்கும் மேற்கு கடலுள் சந்திர சூரிய தூங்க போனார். வெள்ளி குளிக்கும் மேற்கு கடலுள் சந்திர சூரியர் தூங்க போனார். வெள்ளி குளிக்கும் மேற்கு கடலுள் சந்திர சூரிய தூங்க போனார். வெள்ளி குளிக்கும் மேற்கு கடலுள் சந்திர சூரியர் தூங்க போனார். சந்திர சூரியர் தூங்க போனார். சந்திர சூரியர் தூங்க போனார்.